ஜீவநாடியா இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய ஆதி கடவுளா இருக்கக்கூடிய சிவபெருமான்றிருந்து வந்த குழந்தை. அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு சாதாரண ஆறுனால முடியாது. ஆனா ஆறு பெண்களும் ஒத்துக்கிட்டு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சாமியினுடைய வெப்பம் கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் குழந்தையே கிடையாது. டாக்டர் சொல்றாங்க வேற வழிக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு செட் ஆகுங்கிறாங்க. நம்ம வேல்மாறல் வழிபாட்டுக்கு வந்துட்டு போனாங்க. இன்னைக்கு ரெட்டை குழந்தையா. இன்னைக்கு நீங்க நெத்தியில வச்சிருக்கீங்களே விபூதி, இதுக்கு முன்னாடி நெத்தி இப்படி பார்த்துருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நீங்க என்ன டவ் சோப் போட்டாலும் சரி, லக்ஸு போட்டாலும் சரி, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டாலும் சரி, அப்பெல்லாம் இல்லாத அழகு இந்த விபூதி நெத்தியில வச்சதுக்கு அப்புறமே அவ்வளவு அழகா இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில ஒளியே இல்லை. காரணம் உள்ளுக்குள்ள முருகன் இல்லை. நீங்க வரும்போதே உங்களை கூப்பிட்டாரு, எங்க போற, இங்க வா, என்ன நெத்தியில விபூதி வச்சு விட்டாங்கல்ல, அது வச்சு விடும்போது அழிஞ்சது உங்களுடைய வேர்வை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. கரூர் வாழ் செந்தில் குமரனுக்கு அரகரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
சத்தமே எனக்கு கேட்கலையே. வீரவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் ஆண்டவருக்கு, கரூர் சிங்கார வேலருக்கு, எல்லாம் உள்ள கருணையே உருவான கந்த கடவுள், நமது சொந்த கடவுள், மூச்சான முருகன், பேச்சான முருகன், உயிராக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சக்கரவர்த்தியினுடைய பெரும் கருணையினால் இன்றைய தினம் வாழ்வை மாற்றும் வேல்மாறல் மற்றும் திருப்புகழ் வழிபாடானது அற்புதமான காலத்தினால் அளவிட முடியாத பெருமைகளை கொண்ட அற்புதமான இந்த கரூரில் கந்தன் புகழ்பாட நாம் அத்தனை பேரும் சேர்ந்திருக்கிறோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிமே நல்லா தான் இருப்பீங்க. அதுக்காக தான் இங்கே வந்திருக்கிறீங்க. இனிமேல் வந்து யாராவது எப்படி இருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த வழிபாடு முடிச்சுட்டு வெளியே போகும்போது ஒவ்வொருத்தரும் சொல்கிறது ஒரே ஒரு வார்த்தை தான், எனக்கு இனிமேல் எந்த கவலையும் கிடையாது, காரணம் முருகன் இருக்கிறார். அந்த முருகன் இருக்க போய் தான் நம்ம எங்கே வந்திருக்கிறோம், இங்கே உட்கார்ந்துருக்கிறோம். இந்த பூமி சாதாரண பூமி கிடையாது.
இந்த கரூரை பற்றி சொல்லணும்னா காலத்தினால் முற்பட்டது. ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிட்டா இந்த வேல்மாறல் வழிபாடு கரூரில் நடத்தணும்னு முடிவு பண்ண அப்பவே எங்கே பண்ணணும்னு, எங்கே போய் பண்ணுறது, கரூரில் இவ்வளவு இடம் இருக்குது, எங்கே பண்ணணும்னு ஒரு நிறைய இடம் தேடிக்கிட்டே இருந்தோம். ஆனால் பல மாதத்துக்கு முன்னாடியே அம்மா சொல்லிட்டாங்க, சாரதா கல்லூரியில் தான் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் எல்லாம் என்ன சொன்னாங்க, எல்லாரும் ஐயா ஏசி மண்டபம் பார்த்துருவோம், அங்கே தான் நல்லா குளு குளு நல்லா இருக்கும், பெருசாக இருக்கும், பிரம்மாண்டமாக இருக்கும், நம்ம முடிவு பண்ணுவோம். ஆனால் சாமி முடிவு தானே இருக்க முடியும், நம்மளா முடிவு பண்ணுறது எங்கே உட்காரணும்ன்ட்டு ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி மலேசியாவில் ஜொகூர்னு ஒரு பகுதி இருக்குது, அங்கே சொற்பொழிவுக்கு போயிருக்கேன். அந்த ஜொகூரில் முருகன் கோவில் தர்மகர்த்தா தீவிரமான ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பக்தர். அவர் என்னை அங்கே சொற்பொழிவுக்கு கூப்பிட்டுருக்கிறார். நான் ரெண்டு தடவை அவங்க கோவிலுக்கு போ பேச போயிருக்கேன். ஒன்று வந்து பவதாரணி பீடம் அதே ஊரில் இருக்குது. அந்த பவதாரணி பீடம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ராமகிருஷ்ணருடைய சன்னதியும் அங்கே இருக்குது. இந்த பவதாரணி கோவிலில் பூஜையை முடிச்சுட்டு என்னை அந்த ராமகிருஷ்ணருடைய சன்னதிக்கு அழைச்சிட்டு போனாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், கடவுள் இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் நம்மளுடைய கடவுள்லாம் இருக்காங்க, சிவபெருமான், முருகன், அம்பாளெல்லாம் இருக்கிற இடத்தை காட்டிலும் பல கோடி மடங்கு அதிசக்தி வாய்ந்தது குருவனுடைய சன்னதி. முருகன் இருக்கிற இடத்தை விட, என்னங்க இப்படி நீங்க சொல்றீங்க, முருகன் இருக்கிற இடத்தை விட குருநாதர் இருக்கிற இடம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப பெருசு. அதனாலதான் அருணகிரிநாதர் நிறைவா என்ன கேட்டார், குருவாய் அருள்வாய். இப்பவே டயர்ட் ஆயிடக்கூடாது. வேர்க்குதா, ரொம்ப உப்புசமா இருக்கா, பரவாயில்ல. வாழ்க்கையில எத்த வினைங்கிற நெருப்புல வெந்ததுக்கு ப பதிலாத்தான் சாமி இப்ப என்ன பண்ணியிருக்கிறார், இதுல வாழ்க்கை பூரா வினைங்கிற நெருப்புல வேகாம இருக்கணும்னா இங்க கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும், கந்தன்கிற அவர் நெருப்பு தானே, கொஞ்சம் சூடாக தான் இருப்பார். சாமி வந்து சிவபெருமான் வந்து நெற்றிக்கண்ணிலிருந்து நெருப்பை கொடுக்கிறார். அக்னி தேவன் அக்னி தேவன் முருகனை வாங்கிட்டு ஐயோ சூடு தாங்க முடியலன்னு வருணன்ட்ட கொடுக்கிறார். ஐயோ என்னால சூடு தாங்க முடியலன்னு வாயுட்ட கொடுக்கிறார். என்னாலையும் சூடு தாங்க முடியலன்னு என்ன பண்ணாங்க, கொண்டு போய் கங்கையில வச்சுட்டாங்க. கங்கை என்ன பண்ணா தெரியுங்களா, தான் ரெண்டு கையும் வாங்கி அந்த நெருப்பு குழந்தைகளை வாங்கிட்டா மடியில. அதுதான் தாய்ப்பாசங்கிறது. குழந்தை அப்பா யாருனாலையும் தூக்க முடியாது, அம்மா வாங்கிட்டா கங்கை. கங்கை அந்த சூட்டையும் பொறுத்துக்கிட்டா. அதனாலதான் அவருக்கு என்ன பண்ணாரா, என் என்னுடைய அந்த நெருப்பு சூட்டை தாங்கினங்காட்டி உன் பேரே நான் வச்சுக்கிறேன்னு முருகப்பெருமான் காங்கேயன்னு பேரை வச்சுக்கிட்டார். காங்கேயன்னு பேரை வச்சுக்கிட்டார். அது மட்டும் இல்லை, அந்த ஆறு குழந்தையும் வளர்க்குற பொறுப்பை கிருத்திகைன்னு இருக்கக்கூடிய ஆறு பெண்கள் ஆறு பெண்கள் ஏற்றுக்கிட்டாங்களாம். ஏன்னா உலகத்தினுடைய ஜீவநாடியா இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தினுடைய ஆதி கடவுளா இருக்கக்கூடிய சிவபெருமான்டிருந்து வந்த குழந்தை. அந்த குழந்தையை வளர்க்கறதுக்கு சாதாரண ஆறுனால முடியாது. ஆனால் ஆறு பெண்களும் ஒத்துக்கிட்டு வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படி சாமியினுடைய வெப்பம் இன்னைக்கு நம்ம மேலே அதிகமாக படுது, படட்டும் பரவாயில்ல. நான் கூட சொன்னேன், ஏசியெல்லாம் வைப்போம், ஏர் கூலர்லாம் வைப்போம்னு. எல்லாம் சொன்னாங்க, கரூரில் அடிக்கிற வெயிலுக்கு இமாலய மலையவே கொண்டு வந்து வச்சாலும் அது போயிருங்க அப்படின்னு. ஆனால் உங்கள் ஊர் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இருபத்தி நாலு மணி நேரம் பைப்பு திறந்தால் ஹாட் வாட்டர் வருது, கீசரே இல்லாமல். எப்போ திறந்தாலும் சுடுதண்ணி ஃபெசிலிட்டி வருது. அது ரொம்ப சந்தோஷம். அந்த ஜொகூருக்கு நான் பேச போகும்போது அந்த ராமகிருஷ்ணர் சன்னதியில் என்னை நிற்க வச்சப்போ ஒரு உணர்வு வந்ததுங்க. சாதாரணமாகவே ராமகிருஷ்ணருடைய படத்துக்கு முன்னாடி குருநாதர் அங்கே பரிபூரணமாக இருக்கார் அப்படிங்கிற உணர்வே அந்த ஜொகூரில் அந்த மண்ணில் எனக்கு கிடைச்சது. எங்கள் கூட ஒரு ஐயா வந்தார், அவரும் அதை சொன்னார். நாங்கள் கிட்டத்தட்ட பத்து கோவில் பக்கம் பேசியிருப்பேன் நவராத்திரி அன்னைக்கு. ஆனால் எல்லா கோவிலும் ரொம்ப பிரம்மாண்டம், லைட்டு கீட்டெல்லாம் போட்டு ஃபோக்கஸ் எல்லாம் போட்டு சாமி ஜிக்கு ஜிக்கு ஜிக்குன்னு அப்படி இருக்கு. ஆனால் அங்கே உணர்வு வரல. ஆனால் நாங்கள் கடைசியாக பேசின ராமகிருஷ்ணருடைய கோவில் வந்து இவ்வளவு கொஞ்சம் பாதி தான் இருக்குது, குடிசையில தான் இருக்குது சாமியை. ஆனால் அங்கே இருக்கிற அதிர்வு மாதிரி வேற எங்கேயும் நாங்கள் பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு அவரோட கட்டின இன்னொரு முருகன் கோவிலுக்கு பேச போகிறோம். முருகனுக்கு தீபாரணை ஆகுது. உள்ளே அர்ச்சகர் வந்து அந்த திருப்புகழை பாடுறார், மெய் மறந்து திருப்புகழை பாடுறார். எல்லாரும் வெளியே நிற்கிறாங்க. எனக்கு உள்ளுக்குள்ள முருகன் தெரியல, ராமகிருஷ்ணர் தெரிகிறார். அதே உருவத்தோட ராமகிருஷ்ணர் தெரிகிறார். இது என்னுடைய கற்பனையா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், உங்களுடைய குருநாதர் நமக்கு அருணகிரிநாதர் நம்மளுடைய குருநாதர். நீங்க அருணகிரிநாதர் வேற, ராமகிருஷ்ணர் வேற, விவேகானந்தர் வேற நினைச்சீங்கன்னா அது நம்மளுடைய அறிவின்மைன்னு அர்த்தம். அப்படி கிடையாது. இறைவன் எப்படி ஒருவரோ அதே போன்று அழிவில்லாமல் இறைவனே குருவாக வந்து பல பல ரூபங்களில் பிறக்கிறாங்க. அப்படி ராமகிருஷ்ணருடைய ரூபம் தெரிஞ்சோம்ன எனக்கு அவ்வளவு ஆச்சரியம், என்னடா உள்ளுக்குள்ள ராமகிருஷ்ணர் தெரிகிறாரு அப்படின்னு. கண்ணமுன்னா முருகன் தெரியணும், அருணகிரிநாதர் தெரியும், மயில் தெரியணும், வேல் தெரியணும், எல்லாம் தாண்டி ராமகிருஷ்ணர் தெரிகிறார், சம்பந்தமே இல்லாமல். அப்போ நான் அந்த ஐயாட்ட சொன்னேன், ஐயா உங்ககிட்ட முருகனுடைய அருள் இருக்கோ இல்லையா எனக்கு தெரியாது, ராமகிருஷ்ணர் உங்க கூடயே இருக்கிறாருன்னு. எனக்கு அப்ப தெரியல ஏன் ராமகிருஷ்ணர் அப்ப எனக்கு தெரிஞ்சாருன்னு. அது முடிச்சதுக்கு அப்புறம் நடக்கிற வேல்மாறல் இங்கே தான் நடக்குது. வந்து பார்த்தா ராமகிருஷ்ணர் நிற்கிறார், வந்து பார்த்தா ராமகிருஷ்ணர் இருக்கிறார். நான் சொன்னேன், இதை விட ஒரு ஏசி மண்டபத்தில் வச்சிருந்தா கூட இவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டோம். இங்கே உள்ள வரும்போதே நம்மளை வரவேற்கிறதுக்கு அவ்வளவு மயில் இருக்கும், மயில் அவ்வளவு உலாவுது. குருவருளும் திருவருளும் சேர்ந்து அமைஞ்ச ஒரு இடம்தான் இந்த அற்புதமான சாரதா பீடம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லுவார், உங்கள் எல்லாருக்கும் க முடிஞ்சால் நம்ம நார்த் இந்தியா போனீங்கன்னா, கல்கத்தா போனீங்கன்னா பவதாரணி பீடம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் இப்படி மூச்சு விட்றோம்ல, இப்படி இப்படி மூச்சு விட்டா மூ கா இது படுதில்லை, இப்படி ஊதனம்னா கையில் படுற மாதிரி ராமகிருஷ்ண பரமஹம்சர் பவதாரணிக்கு மாலை போட்டார்னா காளியினுடைய மூச்சு காற்று ராமகிருஷ்ணன் மேனியில் படும், ராமகிருஷ்ணன் மேனியில் படும், பேசுவார் காளிகிட்ட. அப்பேற்பட்ட ராமகிருஷ்ணருடைய சன்னதியில இன்னைக்கு நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு அற்புதமான வழிபாடு நடத்துறதுக்கு கரூர் சிங்காரவேலர் பிச்சையிட்டு இருக்கிறார். வேற எந்த இடத்துல நடந்திருந்தாலும் கட்டாய சௌகரியமா இருந்திருப்போம், அதுல இது இல்லை. ஆனா இந்த அருள் நிறையக்கூடிய இடங்கிறது சாதாரணமா வாய்க்கப்பெறாது. அந்த இடம் நமக்கு வாய்ச்சிருக்குன்னா அது நிச்சயமாக முருகனுடைய திருவருள் தான் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து நேற்று வந்து மாச சிவராத்திரி. நேற்று மாச சிவராத்திரி எங்களுக்கு தெரியாது. கரூர் பசுபதீஸ்வரர் கோவிலுக்கு அர்த்தஜாம பூஜைக்கு போனோம். இந்த அர்த்தஜாம பூஜைக்கு போனதுக்கப்புறம்தான் நான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் இங்கே பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன் வேல்மாறல் வழிபாட்டில். இது நாள் வரைக்கும் நீங்கள் உத்தரகோச மங்கை போனீங்கன்னா மரகத லிங்கத்துக்கு பூஜை பண்ணுவாங்க. எனக்கு ஒரு ஆசை, நம்ம வேல்மாறல் வழிபாட்டிலையும் விரைவாக மரகத லிங்கம் வச்சு பூஜை பண்ணணும்னு. அதுக்கு உத்தரவு எங்கே கொடுத்தாருன்னா இன்னைக்கு பசுபதீஸ்வரர் கோவிலில் தான் கொடுத்தார். பசுபதீஸ்வரர் கோயிலில் கொடுத்தார். பசுபதீஸ்வரர் கோயிலில் அந்த நேற்று நடந்த சம்பவம் என் கூட அடியார் அத்தனை பேர் வந்திருந்தாங்க. அம்மா கைலாயவாதியை வாசிக்கிற அம்மா சொன்னாங்க, ஐயா அர்த்தஜாம பூஜை நடக்கும், நம்ம போய் பார்க்கலாம், நல்லா இருக்கும். நாங்கள் ஓரமாக நின்றுக்கிட்டு இருந்தோம். ஒரு ஐயா வேகமாக வந்தார். அங்கே வேலை செய்கிற அடியார் வேகமாக வந்தார். நீங்கள் ஏன் இங்கே நிற்கிறீங்கன்னு எங்கள் எல்லாத்தையும் உள்ளே கூப்பிட்டு போனார். முன்னாடி நிற்க வச்சார். அதுவெல்லாம் இல்லைங்க பெருசு. எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சுற்றி முருகனை கூட்டு போகும்போது அங்கே அருணகிரிநாதர் கரூரில் திருப்புகழ் பாடியிருக்கிறார், முருகனை பாடியிருக்கிறார். இந்த அவர் சொன்னார், உலகத்திலேயே முருகன் மயில் மேலே உட்கார்ந்துருக்க காட்சி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கரூரில் மட்டும்தான் முருகன் ஒரு காலை மயில் மேலே வச்சு ஒரு காலை கீழே உட்கார வச்சிருப்பார். அதை விட எந்திரிக்கிற நிலையில, மயில உட்கார நிலையில இல்லை, மயிலை விட்டு எந்திரிச்சு பாஞ்சு வர நிலையில உட்கார்ந்துருக்கார். அந்த ஐயா சொன்னார், கரூர்ல மட்டும்தாங்க முருகன் அடியார் எப்ப கூப்பிடுவாங்கன்னு தெரியாது, கூப்பிட்ட போது துள்ளி கொண்டு ஓடணுங்கிறதுக்காக ஓடுற ஸ்டேஜில் ரெடியா உட்கார்ந்துருக்கிறாருங்கன்றார். அதையெல்லாம் முடிச்சிட்டு நேத்து நேத்து ஏன் இந்த விஷயத்தை நான் அற்புதம்னு சொல்றேன்னா, நேத்து நான் இந்த வேல்மாறலுக்காக சில வரிகளை எழுதுறேன். பேசுறதுக்கான அருணகிரிநாதருடைய வார்த்தைகளை எழுதும்போது முதல்ல எனக்கு வந்த திருப்புகழ் வரியில இருந்த ரெண்டு வரி என்னன்னா, முருகா நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், யார்கிட்ட போறதுன்னு எனக்கு தெரியல, நீ தான் கடவுள்னு நான் முடிவு பண்ணிட்டேன், உன்னைய பத்தி என்னென்னமோ சொல்றாங்க, நீ கனவுல வருவன்னு சொல்றாங்க, நீ பேசுவன்னு சொல்றாங்க, எல்லாத்துடைய வினையெல்லாம் தீப்பன்னு சொல்லுவாங்க, ஆனா எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் உன்னைய பார்க்கல, நான் அப்படி அலைஞ்சிக்கிட்டு இருக்கனே, என்னை கொஞ்சமாவது பார்த்து அருணகிரிநாதர் நேற்று சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு பழிச்சது. அவர் சொன்னார், மயில் மேல எப்படி வரணுமா, ஞான பரியேறி, ஞான பரியேறி, அந்த திருப்புகழ் லைன் இருக்கு, ஞான பரியேறி எந்தன் முன் மயிலேறி வர வேண்டும். எப்படி வரணுமா சொல்றார் குறிப்பில், மயிலேறி என்கிட்ட வரும்போது தேவர்கள் எல்லாம் பூ மாதிரி அப்படியே கொட்டணுமா, மலையை கொட்டணும், நீ என்கிட்ட வரணும், வந்து நிற்கும் போது உன் அழகு எப்படி இருக்கணுமா, கோடிக்கணக்கான நிலவுகள் சேர்ந்து ஒரு இடத்துல நின்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி என்கிட்ட வந்து நிற்கணும்னு சொன்னார். மூணு விஷயத்த சொன்னார். நீ என்கிட்ட வரணும், மழை பொழியணும். யார் மழை பொழியணும்? தேவர்கள் மழை பொழியணும், என் முன்னாடி நிலவு மாதிரி வந்து நிற்கணும். மூணு விஷயம். மயில் மேல வர்றதுக்கு தயாரா கரூர்ல முருகன் இருக்கார், இங்க வந்து விட்டார், இப்ப இங்க வந்து உட்கார்ந்துட்டார். இந்த மழை பொழியணும்னு திருப்புகழ்ல போட்டிருக்காரு. அந்த ஐயா சொன்னாரு, சவுந்தரநாயகின்னு கரூர்ல அம்மா இருக்காங்கல்ல, அம்மா புகுந்த வீட்டை விட்டு கிளம்பும் போது தேவர்கள் எல்லாம் நாங்க என்னம்மா உங்களுக்கு செய்யணும்னு கேட்டப்போ, நான் என்னுடைய கணவர் பசுபதீஸ்வரரை போய் பார்க்குற வரைக்கும் எங்கள் மேலே பூ போடுற வேலை உங்களுக்கு தான், விண்ணோர்கள் பூ போடுற வேலை உங்களுக்குன்னு சொன்னார். அது அதிசயம் இல்லை. அந்த ஐயா சொன்னார், ஒவ்வொரு வருஷமும் சவுந்தரநாயகிய பக்கத்தில் இருக்க கிராமத்திலிருந்து அம்பாள் எழுந்து பசுபதீஸ்வரர் வர்றதுக்குள்ள ஒரு துளி மழையாவது அம்பாள் மேலே பற்றுமா. மூணு விஷயத்தை கரூர்ல சரியா சொல்லியிருக்கார், இங்க நம்மளுக்கு சரியா பொருந்தி இருக்கு. மூணு, நீங்க பார்த்து வேல்மாறலுக்கு வரல, நான் பார்த்து வேல்மாறல் வழிபாடு நடத்தல, யார் முடிவு பண்ணா? முருகன் முடிவு பண்ணார். எங்க நடத்தணும்னு அவர் தான் முடிவு பண்றார், எப்படி நடத்தணும்னு அவர் தான் முடிவு பண்றார், யார் யார் இங்க வரணுங்கிறத அவர் தான் முடிவு பண்றார். இன்னைக்கு நீங்க நெத்தியில வச்சிருக்கீங்களே விபூதி, இதுக்கு முன்னாடி நெத்தி இப்படி பார்த்துருக்கீங்களா? போய் முகத்தை பாருங்க, அவ்வளவு அழகா இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன டவ் சோப் போட்டாலும் சரி, லக்ஸு போட்டாலும் சரி, ஃபேர் அண்ட் லவ்லி போட்டாலும் சரி, அப்பெல்லாம் இல்லாத அழகு இந்த விபூதி நெத்தியில் வச்சதுக்கு அப்புறமே அவ்வளவு அழகாக இருக்கும். நல்ல வேளை உங்கள் சொந்தக்காரங்க மட்டும் பார்க்காம இருந்தாங்கன்னா சரி, ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காது. அந்த உடனே சாமியாராக போயிட்டேன், அப்படி போயிட்டேன், இப்படி போயிட்டேன்னு எதையான்னு சொல்லி எப்படி நம்ம நல்லா இருக்கக்கூடாது முடிவு பண்ணிடுவாங்க. உள்ளே வரும்போதே நெத்தியில் ஊதி வச்சிங்களா, அது வெத்தியில் விபூதியை வைக்கும்போது கருப்பு கலரில் இருந்திருக்கும், சுத்தமான விபூதி. விபூதியோட அழகே என்ன தெரியுங்களா? எல்லா பொருளையும் எரிச்சிங்கன்னா கருப்பாகும், கருப்பு கலரில் சாம்பலாகும். சாணத்தை மட்டும் எரிச்சிங்கன்னா தான் வெள்ளையாகும். இதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கை கருப்பாக கரிஞ்சு போய் இருந்தது, ஒளியே இல்லாமல். இப்போ நெத்தியில பாருங்க, வெள்ளை வெள்ளையேன்னு முருகன் ஜோதி ஏற்றி வச்சுக்கிட்டார். இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கையில ஒளியே இல்லை, காரணம் உள்ளுக்குள்ள முருகன் இல்லை. நீங்க வரும்போதே உங்களை கூப்பிட்டார், எங்க போற, இங்க வா, என்ன நெத்தியில விபூதி வச்சு விட்டாங்கல்ல, அது வச்சு விடும்போது அழிஞ்சது உங்களுடைய வேர்வை இல்லை, உங்க தலையெழுத்து. உங்க தலையெழுத்து உள்ள வரும்போதே தலையெழுத்தை மாத்திட்டு தான் உள்ள வரார். அதனால தான் இதுக்கு பேர் வாழ்வை மாற்றும் வேல்மாறல் வழிபாடு. இந்த வேல்மாறல் வழிபாட்டில் எப்பா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு தடவையும் நடக்க நடக்க உண்மையாலுமே எங்களுக்கே பயமா இருக்கு. உண்மையாலுமே சொல்ல போனா அவர்கிட்ட நெருங்க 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 ஒவ்வொரு அடியாரும் எத்தனை அனுபவங்களை சொல்றாங்க, எத்தனை அனுபவங்கள். போன தடவை சேலத்துல நடந்ததுங்க. சேலத்துல வேல்மாறல் வழிபாடு நடந்தது. சேலத்து அடியார்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கு கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய் வாடகை. அந்த அம்மா என்ன சொன்னாங்கன்னா, வழிபாடு முடிச்சோன்னு ஒத்த ரூபா எனக்கு வேணாம்ட்டாங்க. அப்படியே கொடுத்துட்டாங்க. எண்பதாயிரம் ரூபாய் கொடுத்தது பெருசு இல்லை. இவர் சும்மா சும்மா இருப்பாரா? எப்பேற்பட்ட ஆளு. ஒரு வாரத்திலேயே பல வருஷமா அவங்களுடைய பங்காளி சண்டையில இருந்த பல கோடி ரூபாய் சொத்து ஒரு வாரத்துல தீர்ந்து அவங்களுக்கு வந்து நேற்று கூட்டி சொல்றேன். அது மட்டும் இல்லை, அந்த அம்மா வந்திருக்கிறாங்க இங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் குழந்தையே கிடையாது. டாக்டர் சொல்றாங்க வேற வழிக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு செட் ஆகுங்கிறாங்க. நம்ம வேல்மாறல் வழிபாட்டுக்கு வந்துட்டு போனா இன்னைக்கு ரெட்டை குழந்தையா, ரெட்டை குழந்தை. இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க வந்து நானே கைப்பட வந்து எத்தனையோ தடவை உங்க வீட்டுக்கு பூஜைக்கு போயிருக்கிறேன். அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ரெண்டு பேருமே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, ஆனால் நிம்மதி இல்லை. காரணம் வந்து குழந்தை இல்லைன்னு எல்லாரும் பேசுறாங்கன்னு சொல்லி மனம் ஒன்றி தான் இந்த திருப்பூர் வேல்மாறலுக்கு வந்தாங்க. இன்னைக்கு குழந்தையோடு இருக்கிறாங்க. வேலை இல்லை வேலை இல்லைன்னே சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வேல்மாறலுக்கு வந்தாங்க. வேலைக்கு போய் மொத மாச சம்பளத்தை வேல்மாறலுக்கு தட்சணையா கொடுத்தாங்க. திருஞான சம்பந்தரை சிவபெருமான் ஆட்கொண்டாரா? எங்கிட்ட வான் எப்படி ஆட்கொண்டார்? பாலை கொடுத்து பால் கொடுத்து ஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார். உடனே அந்த குழந்தை சொல்லுச்சு, நான் சிவபெருமான பார்த்தேன், சிவபெருமான பார்த்தேன்னு சொன்னார். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காடுடை சுடலை பொடிபூசி என் உலங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாட் பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் ஏவிய பெம்மான் இவனன்றே. அவங்க அப்பாட்ட சொல்ற, ஐயோ நீ பாரி அங்க பார்த்தாதான் தெரியும், என்னைய பார்க்காதன்னு. அவங்க அப்பாவுக்கு ஒன்றும் தெரியல. ஆனா நம்ம அத்தனை பேர், ஆனா அவங்க அப்பா ரொம்ப தீவிர சிவபக்தர். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த குழந்தை மனசுக்குள்ள வேற எதுவும் நினைக்கல, சிவபெருமானை மட்டும் நினைச்சது. ஞானப்பாலை கொஞ்சம் கொடுத்தோன்னா சிவபெருமான் கண்ணுக்கு தெரிஞ்சார். பாலை கொடுத்து ஞானசம்பந்தரை ஆட்கொண்டார். சுந்தரர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் சிவபெருமானுடைய மிக நெருங்கிய தோழர். அவருக்கு என்னன்னா ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். ஓலையை கொடுத்து அவர் ஆட்கொண்டு விட்டார். அதுக்கப்புறம் நாவுக்கரசர் இருந்தார். அவருக்கு சூளை எனும் நோயை கொடுத்து ஆட்கொண்டார். வழியினால கூற்றாயினவாறு என்னோட வினை நான் அனுபவிக்கிறேன்ப்பா. அப்பவும் சொல்றாரு, வேற மதத்துக்கு போனதுக்கு அப்புறமும் நாவுக்கரசர் சொல்றாரு, ஒவ்வொரு தடவையும் உன்னை வந்து தமிழ்நாள பாடுனன்னு நான் மறக்கல, தூபம் போட்டு உன்னை சாம்பிராணி போட்டு உன்னை கும்பிட்டதை மறக்கல, தீபம் காட்டி ம பூஜை பண்ணதை மறக்கல, ஏதோ வினையில இது வந்துருச்சுன்னு சொல்லி பாடுறார். சூளையை கொடுத்து திருநாவுக்கரசரை ஆட்கொண்டார். நம்ம அத்தனை பேரையும் வேலை கொடுத்து ஆட்கொண்டு விட்டார்.
திருஞான சம்பந்தருக்கு பாலை கொடுத்து ஆட்கொண்டார், நாவுக்கரசருக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார், சுந்தரருக்கு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். இன்னைக்கு கரூர்ல இத்தனாயிரம் அடியாரையும் வேலை கொடுத்து ஆட்கொண்டு விட்டார். வேல் மனசுக்குள்ள வந்துருச்சு. இந்த வேல் மனசுக்குள்ள வந்தங்காட்டி தான் உங்க கையில என்ன இருக்கு? வேல்மாறல் புத்தகம்னு இருக்கு, திருப்புகழ் புத்தகம்னு இருக்கு. அருணகிரிநாதர் சொல்றாரு.